liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம மக்கள்கிட்ட என்ன கேட்டு தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, மாற்றுக் கட்சியை சேர்ந்தவர் அப்படின்ற எண்ணம் துளி கூட இல்லாமல் சகோதரருக்கு செய்ய வேண்டிய அனைத்து மரியாதையும் வந்துட்டு captain vijayakanth அவர்களுக்கு வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் செய்துள்ளார்கள் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. இதை மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
மனித நேயம்
ஒரு எந்த முதல் முதலமைச்சரும் பண்ணாததை மதிப்புக்குரிய ஸ்டாலின் சார் அவர்கள் பண்ணியிருக்காரு.
பண்ணியிருக்காரு.
ரொம்ப பெருமை எங்களுக்கு.
ஆமாம், அதாவது
எங்களுக்கு ரொம்ப நாங்கள் எல்லாருக்கும் பண்ணுவோம், அதை செய்யக்கூடியாரு அந்த மாதிரி.
vijayakanth சாருக்கு வந்து கல்யாணம் பண்ணது டாக்டர் கலைஞர் சரியா? அவர் எப்படி பண்ணார், vijayakanth சார் எப்படி அவர் இருந்தாரோ அதே மாதிரி ஸ்டாலின் சார் இருந்து அவர் வந்து பாடி எடுத்து அடக்கம் பண்ணி தீ தீவுத்திடலை வந்து பர்மிஷன் கொடுத்து அங்கேருந்து கொண்டு வரதுக்கு எல்லா சேஃப்டியும் பண்ணி கடைசி வரைக்கும் இருந்து ராஜா மரியாதை பண்ணி ஸ்டாலின் சார் அமிச்சார்.
கடைசி வரல இருந்தார்.
அது வந்து எதிர்கட்சி தலைவன்ற அரசியல் இருக்க நட்பு, இது முதல் நட்பு தான்.
நண்பு நண்பு நட்பு
அப்போ ரெண்டாவது அரசியல் நட்புக்கோசரம் பண்ணார். அரசியல் தான் பார்த்தா எல்லாம் ஓகே. அது கவர்மெண்ட் நல்லா பண்ணியிருந்தாங்க. இது மாதிரி எந்த ஸ்டேட்டில் நடந்திருக்க வாய்ப்பு இல்லை.
நடக்கல நடக்கல
இது வந்து ஒரு பெரிய இது, ஆமாம், ஒரு அச்சீவ்மெண்ட், நமக்கு பெரிய அச்சீவ்மெண்ட்.
எது எதிர்காட்டு எதிர்த்து எதிர்ப்பு.
தமிழ்நாடு கவர்மெண்ட் பண்ணது பெரிய அச்சீவ்மெண்ட், நல்லா பண்ணார். இது மாதிரி எல்லாரும் ஒவ்வொரு அரசியல்வாதியை பின்பற்றினா நாடு ஜனநாயகம் நல்லா இருக்கும்.
இறந்துட்டாங்க. இறக்கும் பொழுது மனிதாபிமானத்தில் வந்து நல்லா தான் பண்ணியிருக்காரு. அந்த கட்சின்றது பார்க்காம அது ஒரு நல்ல விஷயம். அது உண்மையிலே அந்த கட்சி சாராதவங்களும் அது ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் வெரி குட் அரேஞ்ச்மெண்ட் ரியலி நல்லா பண்ணியிருந்தாங்க. அதை வந்து தீவுத்திடல் செட் பண்ணலனாக்கா அந்த அப் டு பூந்தமல்லி அந்த சைடெலாம் பயங்கர டிராஃபிக்காக இருந்திருக்கும். நல்லா தான் பண்ணியிருந்தாங்க. ஆமாம், இல்லை ஜனங்களாம் உள்ளே ஒரு ரெண்டு நாளைக்கு வந்திருக்க முடியாது. சிட்டிக்குள்ளே இருந்து இப்போ நியூ இயர் டைம் இல்லைங்களா, சிட்டிக்கு வெளியே போனவங்க உள்ளே வந்திருக்க முடியாது, இருக்கிறவங்க வெளியே போயிருக்க முடியாது. Really very good arrangement. Timely கரெக்டாக யோசி, நாங்களே யோசிச்சு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு. இங்கே இதுதான் I think this a first time தீவுத்திடலாம் இதுவரை யாரும் செட் பண்ணதில்லை. நல்லா அருமையாக, நல்லா very good arrangement. Really we appreciate that. அது.
அதில் வந்து அவங்களுடைய கட அது அரசு பொறுப்படுத்தது அரசுக்கு நல்ல ஒரு பேர். அவருடைய அவர் இது கேப்டன் அவர்கள் செய்த தொண்டு, அவர்களுடைய அரசியல் வாழ்க்கை, திரைப்பட வாழ்க்கை, மக்களோட மக்கள் இணைஞ்சு மக்களுக்காக செய்த நல்ல நல்ல பணிகள் அவர் அதை அதனால் அவருக்கு அது செய்ய வேண்டியது கட்டாயம். அது மக்களும் விரும்புகிறாங்க. அது மக்கள் விரும்பின விரும்புகிறத வந்து அரசு அதை ஏற்றிடுச்சு. அதனால் அரசுக்கு நன்றி சொல்கிறோம். ஸோ அதனால் அரசு அரசுக்கு தமிழ்நாடு அரசுக்கு ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. அதுக்கு ரொம்ப thanks Tamil Nadu அரசுக்கு.
கண்டிப்பாங்க, எந்த கட்சி அரசியலில் எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே, அது எதிர்கட்சியாக இருந்தாலுமே, இறந்த பிறகு ஒருத்தர் பாராட்டக்கூடிய தன்மைன்றது அது சாதாரண விஷயம் கிடையாது. எல்லா அரசியல்வாதிக்கும் வராது. ஆனால் அது ஸ்டாலினுக்கு வந்ததுன்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டால் இறந்துட்ட பேருக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பாராட்டி தான் ஆகணும். அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை, உசுறு போன பிறகு பாராட்டி தான் ஆகணும். அது பாராட்டாததும் மனிதனே கிடையாது. ஆனால் அவர் பாராட்டினாரு, நல்லபடியாக நாங்கள் பார்க்குறோம்.
ஃபஸ்ட் கிளாஸாக இருந்தது. எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. தீவுத்திடலேருந்து இங்கே கொண்டு வரும்போது ஏற்பாடு பண்ணி எல்லாம் நல்லா பண்ணாங்க. சுமூகம் நடந்தது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. க்ளீனாக பண்ண கவர்மெண்ட்டு நல்லா குட் ஒர்க். நண்பன் அருமையாக செய்தார். கட்சி வேறு, அது அரசியல் நட்பு வேறு. நட்பு ரீதியாக பார்த்தாலும் ஓகே.
கட்சி அரசியல் பொலிட்டிக்கலில் பார்த்தாலும் ஓகே, நல்லா பண்ணார் ஸ்டாலின்.
நல்லா பண்ண உண்மை ரொம்ப பெருமையாக இருக்குங்க.
நல்லா ஒர்க்கு அருமையாக பண்ணார். இதை விட ஒரு முதலமைச்சர் பண்ண மாட்டாங்க எனக்கு தெரிஞ்சு. நல்லா பண்ணார். கட்சி வேற்றுமை அதெல்லாம் பார்க்காம நம்ம நண்பர், நம்மளோட சக பொலிட்டிஷியன் அப்படின்னு நல்லா சிறப்பாக பண்ணார். நான் சுமூகம் நடந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அந்த இடத்துக்கு தீவுத்திடலுக்கு வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்தார் மு க ஸ்டாலின். மாற்றுக் கட்சியில் இருந்தாலும் ஒரு மனித நேயத்தோட ஸ்டாலின் பண்ணார். நல்ல செயல்பாடு மிக அருமையாக இருக்குது.
கேப்டனோட பாடி ஃபஸ்ட்டு அங்கே இதில் வச்சுருந்தாங்கன்னு நினைக்கிறேன், கோயம்பேடு கோயம்பேட்டில் வச்சுருந்தாங்க. அப்புறம் அங்கேருந்து தீவுத்திடல் கொண்டு போகிற வரைக்கும் சரி, இல்லை அப்புறம் தீவுத்திடல்லையும் அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் நல்லா பண்ணதாக அந்த எல்லாமே நியூஸில் பார்த்தேன், நல்லா தான் பண்ணியிருக்காங்க. அது பிரேமலதா மேடமும் அதுக்கு வந்து நன்றியெல்லாம் தெரிவித்தாங்க, நல்ல வகையாக தான் சொல்லியிருக்காங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இந்த கவர்மெண்ட் வந்து நல்லா அரசு மரியாதை கொடுத்தது வந்து உண்மையுமே கேப்டனுக்கு கிடைச்ச ஒரு ராயல் சல்யூட்டு தான். ஏன்னா அவர் எனக்கு தெரிஞ்சு எம்ஜிஆருக்கு அப்புறம் எங்கள் வீட்டிலேயே சொன்னது என்னென்னா, இவ்வளோ கூட்டம் வந்து அதிகம் வந்து கேப்டனுக்கு தான் வந்திருக்கிறாங்க. இப்போ கேப்டனுக்கு வந்ததுனால அது அது அரசு கையில் எடுத்து மரியாதை வச்சுட்டு கொடுத்து அவருக்கு விடை கொடுத்து அனுப்புனதுன்றது ரொம்ப சந்தோஷமான விஷயம். தமிழ்நாடு கவர்மெண்ட் நல்லாவே பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி அவங்க இனிமேலும் தலைவர்களோ இல்லை முக்கியமான ஆட்கள் யார் நடந்தாலும் அவங்களுக்கு இதே மாதிரி அரசு அரசு வகையில் மரியாதை கொடுக்கணுன்றது என்னோட ஹம்பிளஸ்ட் ரிக்வஸ்ட். அவ்வளோ.
ரொம்ப. ஏன்னா உண்மையிலே இது கேட்க வேண்டிய விஷயமா, யாருமே தமிழ்நாட்டிலே வந்து இது மாதிரி ஒரு மனுஷனுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் பண்ணி கொடுத்தது வந்துன்னா அந்த பெருமை வந்து ஸ்டாலின் சார் சேரும். அவருடைய உண்மையிலே அவர் எல்லா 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 வளங்களும் எல்லா நலம் பெறணும் அவர். எங்களுக்கு உண்மையிலே அதுக்கு தான் ரொம்ப, ஏன்னா இது வந்து கிடைக்க வேண்டிய ஒரு பிரச்சனை இது. ஏன்னா எதிர்கட்சி எதிர்கட்சி தான், ஆனால் இருந்தாலும் அவர் ஒரு நண்பன் என்ற ஒரு இல்லாமல் யாருக்கும் அந்த மாதிரி இருக்கக்கூடாது, ஒரு அரசு மரியாதையோடு பண்ணணுன்ற பண்ணார் பார். பெருமையாக இருக்குங்க, சந்தோஷங்க.
கேப்டனும் ஸ்டாலின் அவர்களும் பார்த்தீங்கன்னா சிறந்த நண்பர்கள். அவங்க அந்த காலத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா நல்ல நண்பர்கள். நடிகர் சங்கத்துலலாம் இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சகோதரத்துவம் தான் நீங்கள் சொன்ன மாதிரி நல்ல ஒரு சகோதரத்துவம். கட்சி இதுவாக சொல்ல முடியாது, இது நல்ல ஒரு சகோதரத்துவம் மனப்பான்மையோட. அது இல்லாமல் பொதுமக்களுக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பும் இட எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடாது. இதுக்காக ஏன்னா நல்ல முறையில் அந்த இறுதி ஊர்வலம் நடக்கணும். அதுக்காக ச ஸ்டாலின் ஐயா வந்து இறங்கி நல்ல சிறப்பாக பண்ணார்.
நல்லா பண்ணாங்கம்மா, நல்லா சிறப்பாக பண்ணாங்க. அதெல்லாம் சிறப்பாக பண்ணாங்க, அந்த எந்த குறையும் இல்லை. நான் கொஞ்சம் பப்ளிக் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி அது இருக்கா செய்யும் எல்லாமே. மற்றபடி இறுதி ஊர்வலம் நல்லா பண்ணாங்க, அதில் வந்து குறையும் கிடையாது, நல்லா செஞ்சாங்க. பப்ளிக் எந்தெல்லாம் போச்சு, நல்லபடியாக அடக்கம் பண்ணாங்க. அது கவர்மெண்ட் வந்து நல்லா படுத்த செஞ்சு யாருமே செய்ய மாட்டாங்க. இவர் கேப்டனுக்காக அந்த ஒரு முயற்சி பண்ணி செஞ்சாங்க. எந்த நடிகர் பண்ண இல்லையா, இவர் பண்ணாங்க.
இது கூட பினராயி விஜயன் கூட கேரளாலேருந்து சிஎம் வந்திருந்தார், ரைட்டுங்களா? ஆ வைக்கம் வைக்கம் போராட்டத்துக்கான அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் கூட அவங்க வந்து அதை விட்டுட்டு இங்கே வந்தாங்க. அதெல்லாம் நான் ஒரு பெரிய விஷயம். அதுவும் ஆப்போசிட் பார்ட்டி, நான் இவங்களுடைய ஆக்சுவலாக வந்து கிட்டத்தட்ட பொலிட்டிக்கலாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஆப்போசிட்டில் தான் நின்னாங்க. இன்ஸ்பைட் ஆஃப் that இவங்க வந்து இது பண்ணது உண்மையில ஒரு நல்ல ஒரு ரியலி ஒரு welcome moment தான் அது.
மனித நேயம் மனித நேயம் மனித நேயம் தமிழர் தமிழர் பண்பாடு.
அது நீங்க
கட்சிங்கிறது வேறுபாடு இருந்தாலும் போட்டிகள் இருந்தாலும் பொறாமை இல்லாமல் போட்டிகள் இருக்கலாம், வேறுபாடு, கருத்து வேறுபாடுகள், கொள்கை வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் தமிழர் ஒரு அவர் ஒரு சிறந்த நடிகர், சிறந்த பண்பாளர்.
தமிழ்நாடு கவர்மெண்ட் இப்போ ஏற்பாடு பார்த்தீங்கன்னா இப்போ நேற்று அவருக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா சிறப்பாக தான் பண்ண மாதிரி தெரியுது எங்களுக்கு. இதுக்கு முன்னாடி விட vijayakanth உடைய இறப்பு பார்த்தீங்கன்னா மற்ற அமைச்சருடைய இறப்புடைய ரொம்ப பெருசாக தான் இருந்தது. ஏன்னா அவர் வந்து ஏற்கனவே வந்து எல்லாருக்கும் உதவி செய்கிற மனப்பான்மை உள்ளவர் vijayakanth கேப்டன். இது உயிராக இருக்கும்போது யாருக்கும் தெரியல, இறந்த பிறகு தான் அவருடைய வரலாறு தெரியுது. உண்மையிலேயே சிறப்பான விஷயம். அதுக்கு ஸ்டாலினும் வந்து நிறைய ஒத்துழைச்சார் கண்டிப்பாக. ஏன்னா நாங்கள் பார்த்ததில் பார்த்தீங்கன்னா அவருக்கு அவருக்கு ஏற்ற மாதிரி சிறப்பாக இடம் கொடுத்து கண்டிப்பாக நல்லபடியாக பண்ணார். கேப்டனுடைய இது வந்து சிறப்பாக தான் இருந்தது அந்த வீடியோ. ஆனால் மிகப்பெரிய இழப்புன்னு சொன்னது வந்து எல்லா அமைச்சரும் வந்து பார்த்தது, நடிகருக்கு முதல் கொண்டு வந்து பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் வந்து பெரிய பெருமைக்குரிய விஷயம். நிறைய பேர் வீடியோ சாவு அப்படி கிடையாது இல்லையா? பிறக்கும் போது இல்லைன்னா கூட இறக்கும் போது பெரிய பேரோட போனது வந்து கேப்டன் என்னை பொறுத்த வரைக்கும்.
மனிதாபிமான அடிப்படை அண்டு நீங்கள் சொன்ன மாதிரி சகோதர அடிப்படைன்னு பார்க்கும்போது அவர் ஒரு முதலமைச்சர், அது ஒரு கட்சி பேதம்லாம் அவர் பார்க்கக்கூடாது. ஒரு நல்ல தலைவர்னால் ஒரு முக்கியமான ஆட்கள் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு நிச்சயமாக அவர் வந்து அரசு மரியாதை செய்யணுங்கிறது அந்த அந்த கட்சியோட அந்த கட்சி அந்த அந்த முதலமைச்சரோட உரிமை. அது சரியாகவே செஞ்சுருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி சகோதரத்துவமாக நல்லாவே பண்ணியிருக்காங்க. கேப்டனும் ஸ்டாலினும் ரொம்ப வருஷமாக ஃப்ரெண்ட்ஸும் கூட. அதனால் அவங்க பண்ணதுலலாம் நல்ல நல்லாவே இருந்தது, ஒன்றும் ப்ராப்ளம்லாம் இல்லை.
ஒரு உண்மையாக அவர் பார்த்தீங்கன்னா ஒரு கேப்டன் தான். நம்ம கேப்டன் சினிமாவில் தான் சொல்கிறோம். அந்த கேப்டனுக்கு வந்து மிலிட்ரிலலாம் பார்த்தீங்கன்னா கேப்டன் ஒரு கேப்டன் இறந்தாங்கன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் அரசாங்கத்தின் அந்த இந்திய இராணுவ இந்திய இராணுவத்தின் அடிப்படையில் அந்த மரியாதை பண்ணுவாங்க. குண்டு அந்த வானத்தை நோக்கி குண்டு குண்டு வெடித்து இது மாதிரி பண்ணுவாங்க. அதே அதே மாதிரி தான் அவரை வந்து தமிழக அரசு வந்து ஒரு கேப்டனாக தமிழக அரசு வந்து அவரை வந்து அந்த ஒரு இதுவை பாதிச்சு பா பாவிச்சு அவர் vijayakanth அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சகாப்தம். நாட்டு மக்களுக்கு எல்லாருக்கும் அவர் தனிப்பட்ட இதில் பர்சனலாக எல்லாம் நல்லா நல்லது பண்ணியிருக்காரு. நம்மளுக்கே தெரியல, நேற்று அந்த நியூஸ் கேட்கும் போது தான் நம்மள தெரிஞ்சுக்கணும் நிறைய விஷயம். ஆனால் ஸ்டாலின் ஐயா வந்து நல்ல நல்ல முறையில் அந்த இறுதி ஊர்வலம் தமிழக அரசை கௌ கௌரவப்படுத்தி அதை அடக்கம் பண்ணியிருக்காங்க. பெரிய விஷயம் அது.
எழுபத்தி ரெண்டு குண்டு முழக்கத்தோட உரு பண்ணது வந்து பெரிய விஷயங்க, ரொம்ப பெருமையக்கூடியது தான். ஆமாம், ரொம்ப எங்களுக்கு ரொம்ப பாராட்ட வேண்டிய விஷயம் அது. ஏன்னா அவர் ஸ்டாலின் சார் வந்து ரொம்ப பண்ணது வந்து எங்களுக்கு உண்மையிலேயே ஒரு பெரிய விஷயம். ஏன்னா அவருடைய ஃபாதருக்கு வந்து கொடுக்க மாட்டேன் கொல்ல மாட்டேன்ற இந்த பிரச்சனை மாதிரி வரும்போது அதெல்லாம் சேர்க்காம சந்தினா சாதிச்சார். அவருக்கு ரொம்ப பெருமையாக சொல்லணும், நாங்கள் ரொம்ப பெருமையாகவே சொல்லணும் நாங்கள்.